உலகெங்கிலும் வாழும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் குரு வரதராஜ பெருமாள். நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குருவுடைய வக்ர பலன்கள் பார்க்க போகிறோம். குரு வந்து வக்ர நிலைக்கு வரப்போகிறார். அதாவது குரு இப்போ வந்து அதிசார பயிற்சியின் மூலியமாக கடகராசிக்குள்ளே இருக்கார். கடகராசியில் இருந்துட்டு இருக்கார். அதிசார நிலை அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அதிசார பலன்கள் பார்க்கும்போது சொல்லியிருக்கோம். அதாவது தன் தான் வரக்கூடிய ராசி மண்டலத்துக்கு முன்கூட்டியே வந்துடுறது வந்து அதிசார பயிற்சி. ஸோ அந்த நிலையில் இருந்துட்டு இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடான கடகராசியில் இருக்கிறார். அதாவது மிதுனத்திலிருந்து அதிசார பயிற்சி அடைஞ்சு கடகராசியில் வந்து இருக்காரு. இப்போ வந்து திரும்ப தன்னுடைய இயல்பு நிலையான மிதுன ராசிக்கு வர வேண்டிய இயல்பு ஸ்தானத்துக்கு வர வேண்டிய நிலைக்கு குரு பகவான் திரும்புகிறார். அதுக்கு பேர் தான் வக்ர வக்ர நிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ரிவர்ஸில் திரும்ப வந்து மிதுன ராசிக்கு வந்து மிதுன ராசியில் கிட்டத்தட்ட வந்து நூற்றி பத்தொன்பது நாட்கள் இருக்க போகிறார். அதாவது நம்ம நவம்பர் பதினெட்டாம் தேதியில் ஆரம்பிக்கிற அந்த வக்ரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி மிதுன ராசிக்குள்ளே வந்துடுவார். மிதுன ராசிக்குள்ளே வந்த பின்னாடியுமே வக்ர நிலை தொடர்ந்து, அதாவது நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதம் வரைக்கும் கூட இருக்கு, பதினேழாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் நூற்றி பத்தொன்பது நாட்கள் வக்ர நிலையில் குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசியில இருந்து தன்னுடைய பகை வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் என்ன மாதிரியான வக்ர நிலையிலிருந்து என்ன மாதிரியான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்க போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏமாத்துறவனோட ஏமாறுறவன் தான் மிகப்பெரிய குற்றவாளி அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் இருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். ஏன்னா இயல்பாகவே வந்து மிதுன ராசிக்காரர்கள் அதிபுத்திசாலிகளாக இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ராசிநாதன் மிதுனத்துடைய ராசிநாதன் யாருன்னா புதன். புதன் தான் புத்திக்கு காரகன். அப்படின்னும்போது வந்து தன்னுடைய உடல் பலத்தை நம்புறதை காட்டிலும் அந்த மிதுன ராசிக்காரர்கள் வந்து தன்னுடைய புத்தியோட பலத்தை, அறிவு பலத்தை நம்புவாங்க. இப்போ நம்ம நாம தெளிவாக இருந்தால் நம்ம எதுக்கு ஏமாற போகிறோம்? நீ தெளிவாக இருந்தால் நீ எதுக்கு ஏமாற போகிற? ஒருத்தர் ஏமாத்துறான்னு சொல்லாத, நீ ஏமாந்துட்டேன்னு சொல்லு, உன்னோட தப்பு தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேசக்கூடிய நபர்களாக வந்து மிதுன ராசிக்காரர்கள் இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ரொம்ப தெளிவாக தன்னுடைய அறிவை நம்பி மட்டுமே பயணிக்கக்கூடியவங்களாக இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். ஆணைக்கும் அடி சறுக்கு தான் செய்யும். அதனால் அவங்க வந்து அவங்கள ஏமாற்றவே முடியாதா அப்படின்லாம் நீங்கள் யாரும் கேட்க வேணாம். காலம் ஒரே மாதிரி எப்பயுமே இருக்காது. ஸோ அதனால் வந்து ஆணைக்கும் அடி சறுக்குன்ற அந்த விஷயத்துக்கு ஏற்ப மிதுன ராசிக்காரர்களுக்கும் சில சறுக்கள் வரதான் செய்யும். அவங்க தெளிவாக திட்டமிட்டாலும் கூட அது கால நேர சூழல்களை பொறுத்து, தசாப்திகளை பொறுத்து அந்த விஷயங்கள் நடக்கும். ஸோ இருந்தால் இருந்தாலும் கூட என்னோட வாழ்க்கை லட்சியமாக அவங்க வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக புத்திசாலித்தனமாக செயல்படணும் அப்படின்றது தான். ரொம்ப விவரமானவங்களாக இருப்பாங்க. அவங்க எண்ணங்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்றதை யாருனாலையும் யூகிக்க முடியாத அளவுக்கும், தான் போகிற வெற்றி பாதையை யாரும் பின் தொ தொடர்ந்து வராத அளவுக்கும் வந்து ரொம்ப பாதுகாப்பாக கவனமாக பயணித்து போயிட்டே பயணித்து போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சி வந்து விடாமுயற்சிக்கு நம்ம பொதுவாக வந்து செவ்வாயுடைய ஆதிபத்தியம் பெற்ற வீடுகளை சொல்லுவோம். மேசராசி, விருச்சிக ராசியெல்லாம் சொல்லுவோம். அவங்களுக்கு சற்றும் குறையாத விடாமுயற்சியாளர்கள் அப்படின்னா நம்ம மிதுன ராசிக்காரர்களை சொல்லலாம்.
எதுக்கும் பெருசாக எஃபர்ட் போடாத மாதிரி தெரியும், ஆனால் தான் எடுத்த காரியத்தை முடிக்காமல் திரும்ப மாட்டாங்கன்ற அளவுக்கு ரொம்ப வந்து ஒரு ஒரு போராட்ட குணம் கொண்டவங்களாகவும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருந்துட்டு இருப்பாங்க. எந்த ஒரு செயலையும் யாரும் செய்கிறத விட ஒரு புதுமையாக நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு வழக்கத்துக்கு ஒரு மாறி மா மாற்றி ஒரு மாற்றி யோசித்து ஒரு விஷயத்தை செய்கிறதுனால எப்படி தனித்துவமாக நம்ம தெரிய தெரியப்படுத்திக்கணும் நம்மளை அப்படின்றதுலாம் வந்து அதிக கவனம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருந்துட்டு இருப்பாங்க. இவ்வளோ சிறப்புகள் கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் வணிகத்திலையும் நல்ல ஒரு திறன் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா வியாபார திறன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களோட திட்டமிடல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கடல் கடந்து வணிகம் பண்ணக்கூடியதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் வந்து நம்ம தமிழர்கள் சொன்ன மாதிரி இந்த திரை திரைக்கடல் ஓடி திரவியம் தேடுன்ற அந்த சொல்லுக்கு இலக்கணமாக வாழக்கூடியவங்களாக மிதுன ராசிக்காரர்கள் இருந்துட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்க இருக்கக்கூடிய குருவுடைய வக்ர பயிற்சி, அதாவது நவம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் இருபத்தோராம் தேதி வரைக்கும் அவர் வக்ர நிலையில் கடகராசியில இருந்து, அதாவது அதிசாரத்தில் கடகராசிக்கு போனார். இப்போ அங்கேருந்து திரும்ப வந்து உங்களுடைய ராசிக்கே வரப்போகிறார், ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார். இருபது கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் நவம்பர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் இருபத்தொன்று அப்படின்றது வந்து ஒரு மாதம் கணக்கில் வந்து திரும்ப உங்கள் ராசியில் வந்து அமரப்போகிறார். ஜென்ம குரு வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவு கொடுக்க மாட்டார். ஜென்ம குரு வரும்போது வந்து நம்ம பதவி இழப்பு, வேலை போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்லாம் சொல்லுவாங்க. ஏற்கனவே உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் தான் அதிசாரத்தில் தான் வந்து கடகராசிக்குள்ளே போயிருக்கார். அவர் திரும்ப உங்கள் ராசியில் வந்து அமர போகிறாரு. ஸோ குரு வந்து உங்களுக்கு ராசிக்கு பகை கிரகம் தான், இருந்தாலும் அவர் சுபகிரகம். அதனால் வந்து அவர் ராசியில் வந்து அமர்றதுனால உங்களுக்கு தொழில் சார்ந்த நல்ல மாற்றங்கள் ஏற்பட போது உங்களுடைய ஊர் இடுப்பு இருப்பிடம் சார்ந்த ஒரு மாற்றங்களுக்கான ஒரு காலமாக இந்த குருவுடைய வக்ர பயிற்சி காலம் இருக்க போகுது. அதாவது ஒரு மாதம் அவர் வந்து வக்ர நிலையில் பயணமாகி உங்கள் ராசியில் வந்து அமர்ந்து அதற்கு மேலும் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசியிலேயே வந்து அந்த ராசியிலேயே வக்ர நிலையில தொடர போகிறார். அதற்கு பிறகு ஜூன் மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரைக்குமே வந்து மிதுன ராசியில தான் வந்து குரு பகவான் இருக்க போகிறார். ஸோ அதனால் இந்த வக்ர பயிற்சி காலம்னு சொல்லக்கூடிய இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்னம்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுப கிரகம் அப்படின்றதுனால நல்லவர்களை எதிரியாக வச்சுருந்தோம்னா அது ஒரு நல்ல விஷயம்தான். அவங்களோட கோபம் வந்து நம்மளை பெருசாக பாதிக்காது, நம்முடைய நலனுக்கான கோபமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து குருவும் வந்து உங்களுக்கு நல்லதுக்கு செய்கிறதுக்கான கோபத்தை தான் உங்கள்கிட்ட காட்டுவார். அவர் இந்த குறிப்பிட்ட இந்த வக்ர நிலையிலிருந்து அவர் கொடுக்கக்கூடிய உங்கள் லைஃப்பில் கொடுக்கக்கூடிய மாற்றங்களை நீங்கள் சந்தோஷமாகவே எடுத்துக்கலாம். எந்த ஒரு சங்கடமான விஷயங்களாக இருந்தாலும் கூட அந்த சங்கடங்களுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இனிப்பான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுதுன்றதை நீங்கள் தாராளமாக நம்பலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு வக்ரத்தில் இருந்தாலும் சரி, அதிசாரத்தில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அவர் உங்களுக்கு பகைவனாகவே இருந்தாலும் கூட சரி, அவருடைய பார்வை மட்டும் எப்பயுமே நல்லது தான் செய்யும். குருவுடைய பார்வை இப்போ எங்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், மனோஸ்தானம், உங்களோட புத்திர பாகியத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், மேலும் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்துக்கெல்லாம் வந்து குரு வந்து உங்கள் ராசியில் அமர்ந்து அங்கேருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையை கொடுக்க போகிறாரு. உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டியும் ஒரு சுபத்துவ தன்மையும் வந்து புதுசாக ஒரு ரெஃப்ரெஷிங்காக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து இந்த டிசம்பர் இருபத்தோராம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியில் குரு வந்து அமர்ந்த பின்னாடி இருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. எவ்வளோ சிக்கல்கள் இருந்தாலும் சமாளிச்சிடலாம், பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வரப்போகுது. காரணம் என்னென்னா அவருடைய பார்வை, அவர் உங்களை உங்கள் ஜா உங்கள் உங்களுடைய ஜனன ராசியில் அமர்றது, இந்த ரெண்டு விஷயங்கள்னால உங்களுக்கு இந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒரு பாசிட்டிவான ஒரு மனநிலையும் உங்களுக்கு வந்துடும். அது போக அவருடைய பார்வை புத்திர ஸ்தானத்தில் அமர விழுகக்கூடிய அவருடைய பார்வையும் பார்த்தீங்கன்னா உங்கள் புத்திரஸ்தானம் மட்டும் கிடையாது, உங்களுடைய மனோஸ்தானமும் அதுதான். அதனால் உங்கள் எண்ணங்கள் எல்லாத்தையுமே ஈடேற்றி தரக்கூடிய ஒரு ஈடேறக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த வக்ர பயிற்சி காலம் இருக்க போகுது. அதுக்கு அடுத்தது அவருடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு விழ போகுது. ஐந்தாம் இடம் மற்றும் ஏழாம் இடம், அதுக்கு அடுத்ததாக பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம், ஆகிய மூன்று ஸ்தானங்களுக்கு குருவுடைய பார்வை வந்து கிடைக்க போகுது. இதில் பர்டிகுலராக அந்த ஏழாம் இடத்துல குருவுடைய பார்வை கிடைக்கும் போது பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், திருமண முயற்சிகளில் இருக்கக்கூடிய போராட்டங்கள் இதெல்லாம் நீங்கி இனி வர்ற காலங்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு சு வீட்டில் சுபகாரியங்கள் கண்டிப்பான முறையில் நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். திருமணம் மட்டும் இல்லை, திருமணமானவங்களுக்கு வீடு மனை வாங்குகிற யோகம், வண்டி வாகன யோகம், குடும்பத்தில் தேவையான குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கான பொருளாதார ஆதாயங்கள் இது எல்லாத்தையுமே வந்து குரு வந்து கொடுக்க போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சிலருக்கு தொழில் சார்ந்த பங்குதாரர்கள் மூலியமாகவும் நல்ல ஆதாயங்களும் கிடைக்கும் அப்படின்றத சொல்லலாம். அதுக்கடுத்ததாக பாக்கியஸ்தானத்துக்கும் குருவுடைய பார்வை கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் இருக்காங்க. அதாவது வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சனியும் ராகுவும் கு கும்பராசியில் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு அசுப கிரகங்களும் ஆக்சுவலாக மிதுன ராசிக்கு சனி மற்றும் ராகு யோக கிரகங்கள் தான், அதாவது நட்பு கிரகங்கள் தான். பகை கிரகமாக இருந்தால், அதாவது அசுப கிரகங்களாக இருந்தால் கூட அவங்க நட்பு செய்ய உங்களுக்கு நட்பானவர்கள் தான். இந்த சனி ராகு ரெண்டு பேர்த்துக்குமே வந்து குரு குருவுடைய பார்வை கிடைக்கும்போது அவங்க இன்னும் வந்து ஒரு பாசிட்டிவ், அந்த சனி குரு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பலம் பெற்று உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை, யோக பலன்களை, பாக்கியங்களை அள்ளி வ வழங்கக்கூடிய ஒரு நிலையை வந்து குரு பகவான் கொடுக்க போகிறார். ஆக மொத்தம் குரு இந்த வக்ர நிலையில் இருக்கக்கூடிய இந்த நூற்றி பத்தொம்போது நாட்களும் உங்கள் வாழ்க்கையில் மிக சிறந்த உன்னதமான காலமாக, என்றைக்குமே உங்கள் மனசில் ஒரு இனிப்பான ஒரு காலமாக இது பதியக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான நல்ல நிகழ்ச்சிகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்றத நான் வந்து உறுதியாக சொல்லிக்கிறேன். மேலும் குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வக்ரத்தில் இருக்காரு, அதிசாரத்தில் இருக்காரு, எந்த நிலையில் வேணால் இருக்கட்டும், அதை பற்றி கவலையப்படாதீங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா முழு சுபகிரகம். அவருடைய மகத்துவத்தை ஒரு ஜோதிடராக நான் நிறைய உணர்ந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய பேரோட ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ தோஷம் இருக்கும், குரு பார்வை இருக்கிறனால தோஷம் வேலை செய்யாது. உண்மை ஜோதிட சாஸ்திரம் அதான், சித்தநாதர்களும் அதான் சொல்கிறாங்க. குரு பார்த்துட்டா அந்த தோஷத்தை வந்து தோஷமாக எடுத்துக்க வேண்டியதில்லை, அது யோகமாக தான் வேலை செய்யுன்றத சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா செவ்வாய் வந்து செவ்வாய் தோஷம் தான் நம்ம மக்களுக்கு எல்லாத்துக்கும் பெ பெரும்பாலும் தெரிஞ்ச ஒரு விஷயம். செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டுல இருந்தால் தோஷம், ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் தோஷம். ஸோ அந்த தோஷம் படக்கூடிய ஸ்தானங்களில் செவ்வாய் இருந்தால் அவங்களோட சுபகிரகமான முழு சுபகிரகமான வியாழன் குரு பகவான் சேர்ந்துட்டார் அப்படின்னா அது எந்த இடத்துல இருந்தாலும் தோஷம் இல்லைன்ற மாதிரி ஆகிடும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு செவ்வாய் அப்படின்னா பஞ்சனை தோஷம் அதை செய்யும். ஸோ அந்த செவ்வாயோட குரு பகவான் சேர்ந்தா மட்டும் இல்லை, அதுக்கு திரிகோண நிலைகளில் செவ்வாய் இருக்கிற இடத்துலேருந்து ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படி குருவுடைய பார்வை கிடைக்க மாதிரியான சூழ்நிலை கூட குரு குரு இருந்தாலும் அந்த செவ்வாய் வந்து தோஷம் செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சித்தநாதர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அதுதான். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ செவ்வாய் தோஷத்தையே மட்டுப்படுத்தக்கூடிய, அதை யோகமாக மாற்றக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கிரகமாக நம்ம சுப கிரகமான குரு இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எல்லாருக்கும் நல்லவர், எல்லாருக்கும் நல்லது தான் நினைப்பாங்க, நல்லது தான் செய்வாங்கன்ற அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரையான ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நல்ல பலன்களை தான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பகை கிரகங்களுக்குமே நன்மையை தான் செய்வார். நல்லதை செஞ்சு திருத்துவோம். நம்ம திரு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, இன்னா செய்தாரே ஒருத்தர் அவர் நானும் நன்மையும் செய்து விடல் அப்படின்ற அடிப்படையில் தன்னோட பகைவர்களுக்கும் தன்னால் கூடுமான வரைக்கும் நல்லதை செஞ்சு அவங்களோட தவறை உணர்த்துவாரே தவிர்த்து நெகட்டிவான பலன்களை கொடுத்து கெடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு சுபத்துவமான கிரகம் தான் நம்மளுடைய குரு பகவான். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றி பத்தொம்போது நாட்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த வக்ர பயிர் வக்ர காலம் அப்படின்றது. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்றது மாதிரி. இதை தாண்டி வக்ரம் மட்டும் நம்ம வச்சு பலன் சொல்லியிருக்கிறோம். இதை தாண்டி கோச்சார கிரகங்களும் நம்ம கணக்கு இருக்குது. முக்கிய கிரகமாக இந்த அரச ஆண்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, அப்புறம் மாத கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், இவங்க எல்லாத்தையும் வச்சு நம்ம பலன் பார்க்க வேண்டியது இருக்குது. கோச்சாரம் பார்க்குற அளவுக்கு அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்ம வந்து உங்களோட சுய ஜனன ஜாதகமும் பார்த்து நம்ம பலன் எடுத்துக்கிறது நல்லது. ஜோதிடமே அதுதான். ஜோதிட சாஸ்திரமே வந்து பார்த்திங்கன்னா விதி, மதி, கதி அப்படின்ற மூன்று நிலைகளில் தான் இயங்குது. இதில் விதி அப்படின்றது வந்து லக்னம், மதி அப்படின்றது வந்து சந்திரன் ராசி, கதி அப்படின்றது சூரியன். இந்த மூன்று நிலைகளை வச்சு தான் ஒரு ஜாதகத்துக்கான பலன்கள் எடுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோக்களில் நம்ம பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மதி அப்படின்ற சந்திரன் ராசியை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் தான். அதுபடி பார்த்துருக்கோம். அதுபடி உங்களுக்கு குரு என்னென்ன பலன்கள் கொடுப்பாரு அப்படின்றத பார்த்துருக்கோம். மேற்கொண்டு உங்களுடைய இன்னும் இன்னும் கூடுதலான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது உங்கள் சுய ஜாதகத்தோட இந்த டிஸ்பிளேல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழுமையான உங்களுக்கான எதிர்கால பலன்களை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நான் அதுக்கு உதவ தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திப்போம்.